Healthy bytes.
Doctor, I V F lite அப்படின்னா என்ன? இது யாருக்கெல்லாம் பண்ணலாம்?
இளம் வயது தம்பதியர்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரலாக சஜஸ்ட் பண்ணுறது இந்த IVF lite அப்படிங்கிற சிகிச்சை தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்ம பண்ணுற கன்வென்ஷனல் ஐவிஎஃப்க்கும் இந்த IVF லைட்டுக்கும் இருக்க முக்கியமான வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸ் IVF லைட்டில் மிக மிக குறைவாக இருக்கும். ஸோ கருத்தரிக்கிற மெத்தடும் பார்த்தீங்கன்னா it is more close to nature. இயற்கையாக கருத்தரிச்சவங்க என்னென்ன மெடிக்கேஷன்ஸ் எடுத்துப்பாங்களோ அதே போல தான். இதில் ஒரே ஃபார்ம் ஆஃப் எக்ஸ்ட்ரா சப்போர்ட்டும் ஹெல்ப்பும் மெடிக்கல் சைட்லேருந்து என்ன இருக்கும்னால், கருமுட்டை வளர்ச்சிக்கு ஒரு சில பெண்களுக்கு மாத்திரைகள் மட்டும் பத்தாது. ஸோ அதிகப்படியாக கருமுட்டைகள் வளர்கிறதுக்கு ஒரு சில பேர்த்துக்கு ஒரு two to four days extra கொனடோட்ராப்பின்னு சொல்லுவோம், அதாவது ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸ் தேவைப்படும். இதில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ஆஃப் எக்கு நல்லபடி இருக்கும். அதே போல் இது இளம் வயது தம்பதியர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்கான ட்ரீட்மெண்ட் தேவைப்படாத யங் கப்புள்ஸுக்கு இது ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவான, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான, அதே சமயம் நல்ல வெற்றி வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட்டாக கருதப்படலாம்.
Healthy bytes.